இந்த உலகத்தையே அழிக்கிற சக்தி இருந்தும் கர்ணன் அதை பயன்படுத்தாமே இறந்துட்டாரு. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? பரசுராமர் தனக்கு விருப்பமான மாணவனான கர்ணனுக்கு அவரோட திறமைகள் எல்லாம் பார்த்து பிரம்மாஸ்திரத்தை அவருக்கு பரிசா கொடுத்தாரு. இது கடவுள்கள் பயன்படுத்துற ஆயுதம். இதை வச்சு இந்த உலகத்தையே கூட அழிக்க முடியும். யாரை வேணா கொல்லலாம். ஆனா கர்ணன் குந்தி கிட்ட ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தாரு. மத்த 4 பாண்டவர்களை நான் எதுவுமே செய்ய மாட்டேன். என் இலக்கு அர்ஜுனன் மட்டும்தான். ஒண்ணு அவ சாவான், இல்ல நான் சாவேன் அப்படின்னு சொல்ல, இப்போ யுத்த களத்துல அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் ஒரு பெரும் யுத்தம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல கர்ணனோட தேர் சக்கரம் பூமியில பதிய கர்ணன் இப்போ அதை வெளியே எடுத்துக்கிட்டு இருக்க, அர்ஜுனனோ கிருஷ்ணனோட சொல் கேட்டு கர்ணனோட தலைக்கு குறி வைக்கிறான். இப்படி ஆயுதங்கள் எதுவுமே இல்லாதப்போ என்ன கொன்னு அதர்ம காரியங்கள் பண்ணாத அர்ஜுனா அப்படின்னு கர்ணன் இந்த பக்கம் கத்த, திரௌபதியோட சேலை ஒருவனப்பையும் அபிமன்யுவை கொன்னப்பையும் அந்த தர்மங்கள்லாம் எங்க போச்சு கர்ணா அப்படின்னு கிருஷ்ணன் சொல்ல, கிருஷ்ணன் சொல் பேச்சு கேட்டு இப்போ அர்ஜுனன் கர்ணனோட தலையை சீவிட்டான். அந்த நேரத்துல கர்ணனுக்கு எந்த அஸ்திரங்களுமே ஞாபகம் வரல. இதுக்கு காரணம் பரசுராமர் கொடுத்த சாபம். அதனால கர்ணனோட பிரம்மாஸ்திரமும் கர்ணன் கூட சேர்ந்தே இறந்துருச்சு. கர்ணன் மாதிரியான சில வீரர்கள்லாம் எந்த ஆயுதத்தாலையும் கொல்ல முடியாதுங்க, விதியால மட்டும்தான் கொல்ல முடியும். அதுதான் நடந்துச்சு. இன்னும் நிறைய கதைகள் நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க.